ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, tnpsc தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்கேன். ஸோ tnpsc exam எழுதுறவங்க எல்லாருமே இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ண சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து வெளி வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நீங்கள் வந்து லிங்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இருக்கும். இல்லைனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆயிரும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ tnpsc exam எழுதுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுருப்பீங்க. அவங்க எல்லாருமே ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸு லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஆதார் கார்டு வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆதார் ஆதார் பேஸில் தான் எல்லாமே ஒர்க் ஆகிட்டு இருக்குங்கிறதுனால உங்களுடைய ஆதார் கார்டை இந்த tnpsc வெப்சைட்டில் நீங்கள் வந்து லிங்க் பண்ணி வச்சாதான் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்திலேருந்து நீங்கள் எக்ஸாம் வந்து எழுத முடியும் அப்படிங்கிறதே அவங்க வந்து அதிகபூர்வமான ஒரு அறிவிப்பாக tnpsc தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எப்படி வந்து உங்களுடைய tnpsc வெப்சைட்லையும் வெப்சைட்லேருந்து எப்படி உங்களுடைய ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வஸ்ட், இப்போ தான் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எனபிள் பண்ணுறது மூலியமாக நாங்கள் ரெகுலராக அப்டேட்ஸ் கொடுக்குற எல்லா வீடியோவுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது T N P S C dot G O V dot in இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல கேண்டிடேட் கார்னர்னு சொல்லிட்டு புதுசாக கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் அது வந்து கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நியூ யூசர்னு இருக்கும். நியூ யூசர்னா இது வரைக்கும் tnpsc exam எழுதாதவங்க புதுசாக எழுதுறவங்களுக்கு நியூ யூசர் கொடுத்துருப்பாங்க. ரெஜிஸ்டர்டு யூசர்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி tnpsc எக்ஸாம்லாம் எழுதி இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்டர் யூசர் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்மகிட்ட வந்து யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் இருக்கும் இல்லையா, அதனால் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நான் வந்து இங்கிலீஷே கொடுத்துக்கிறேன். எனக்கு தமிழ் இது வந்து சுத்த தமிழாக இருக்கும், அதனால் புரியாது இல்லையா. அதனால் ரிஜிஸ்டர் யூசர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டுன்னு வந்து கேட்டிருக்கும். அதாவது யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் இதே ப்ரௌசரில் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மேனுவலாக என்டர் பண்ணிக்கோங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அதையும் சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்கட் லாகின் ஐடின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய மெயிலுக்கு ஓடிபி போகும், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இல்லை எனக்கு வந்து பாஸ்வேர்டு மட்டும் தான் தெரியல அப்படின்னா இந்த இடத்துல ஃபர்கட் பாஸ்வேர்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போய்க்கலாம். இப்போ ஓகே, இப்போ என்னட்ட வந்து யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் இருக்குது. நான் வந்து என்டர் பண்ணி உள்ளே போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கேப்ஸாக இருக்குது, கேப்ஸை வந்து கரெக்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களுடைய யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ரெட் கலரில் ஒரு எரர் அலர்ட் மெசேஜ் வரும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னி வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் அத்தன்டிகேஷனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த சிஸ்டம் வந்து இயங்கும். இந்த tnpsc exam நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆதார் பேஸ்டு யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு டேட்டா பேஸ் யூஸ் பண்ணி தான் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. இப்போ எப்படி நம்ம வந்து ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல are you facing Aadhaar card issue by யூடை அத்தன்டிகேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல செலக்ட்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க கையில். கரெக்டாக ஆதார் கார்டு நம்பரு, ஆதார் கார்டில் எப்படி பேர் இருக்கோ அதே மாதிரி பேர் பேர் தான் இந்த இடத்துல போடணும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் இருக்கும். அதாவது tnpsc தரப்புலேருந்து எந்த பேர் கொடுத்துருக்காங்களோ அதே தான் ஆதார் கார்டில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி உங்கள் ஒன் டைமில் வந்து ஒரு பேர் ஆதார் கார்டில் ஒரு பேர் இருந்தால் நீங்கள் வந்து tnpsc exam எழுத முடியாது, நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக அவங்க சொல்கிறாங்க. எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல கேப்ஸை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல ஐ அக்ரிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டன் கண்டிஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ நான் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஓகே நண்பா, ஒன்ஸ் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதாவது ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து டிக் பட்டன் இருக்கும். அதாவது I agree terms and condition இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இந்த இடத்துல ஐ அக்ரிங்கிற பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டைம் ரிஜிஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபைடு ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஓகே. அதோட வந்து பார்த்தீங்கன்னா tnpsc தரப்புலேருந்து உங்களுடைய ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணி, அதாவது லிங்க் பண்ணிடுவாங்க. முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒன் டைம் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர், அதாவது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரினியூவல் பண்ணாமல் வச்சிருக்காங்க. அதாவது your O T R subscription base has been expired, please check ரினியூவல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரினியூவல் பண்ணணுமான்னு கேட்கும். நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல பண்ணிக்கலாம். அப்படி எனக்கு வந்து நான் வந்து இன்னும் அஞ்சு வருஷம் எனக்கு ஆகலை அப்படிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக எப்பயும் போல தான் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது நீங்கள் மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாமல் tnpsc exam எழுதுறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து பார்த்து முடிச்சுட்டு எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.